Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம பேச போகிற தலைப்பு mister consistent HDFC bank result பற்றிய பார்வை. லிபரலைசேஷனுக்கு அப்புறம் துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் HDFC Bank. வளர்ச்சி, லாப வளர்ச்சி, நிறுவன மேம்பாடு, ப்ரெடிக்டபிலிட்டி, கவர்னன்ஸ், இப்படி பல டிக் பாக்ஸை வருஷ கணக்காக டிக் பண்ணிக்கிட்டே வந்த ஒரு பேங்க் அப்படின்னு சொல்லலாம். economic cycle எப்படி போனாலும் சரி, பேங்கிங் செக்டருடைய ஹெல்த் எப்படி இருந்தாலும் சரி, அதிலிருந்து தனித்துவமாக ஒரு பர்ஃபார்மன்ஸை கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்த ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லுவேன். லாப வளர்ச்சி என்பது நிறுவன மதிப்புக்கு மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த லாப வளர்ச்சி எப்படி இருக்கணும்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், ப்ரெடிக்டபுளாக இருக்கணும். அந்த ரீதியில் இன்ஃபோசிஸுக்கு பிறகு ரொம்பவும் கன்சிஸ்டண்ட்டாகவும் ப்ரெடிக்டபுளாகவும் இருந்த ஒரு இந்திய நிறுவனம் அப்படின்னு சொல்லணும்னா அது HDFC Bank தான். இப்படி கன்சிஸ்டண்ட்டாகவும் ப்ரெடிக்டபுளாகவும் இருக்கும்போது அந்த நிறுவனத்தை பற்றி இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எடுக்கக்கூடிய வியூகம் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன இருந்தாலும் இது நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. எந்த ஒரு தருணத்துலையும் இதை வித்துடணும், அப்போ தான் சேஃப்டி அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவங்க வர வாய்ப்பே இல்லை, தேவையும் இருக்காது. அதனால தான் அந்த ஸ்டாக்ஸ் மிஸ்டர் கன்சிஸ்டன்ட் அப்படின்ற அந்த அடைமொழிக்கு குவாலிஃபை ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இந்த ஆண்டு சற்றே ஒரு ஷேக்கியான ஒரு பர்ஃபார்மன்ஸை 2-3 குவார்ட்டர்ஸுக்கு கொடுத்தது. என்றைக்குமே இந்த நிறுவனத்தில் FII share holding என்ன அளவு வரைக்கும் இருக்கணுமோ அந்த அளவுலேயே இருக்கும். புதுசாக வரவங்க இன்னொரு FII கிட்டேருந்து தான் வாங்க முடியும். அந்த அளவுக்கு FII quota வந்து பிரிம்மில் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அந்த FIIs வந்து விற்றாங்க. விற்று கோட்டாவுக்கு கீழே கூட ஒரு காலகட்டத்தில் போச்சு. நிறுவன மதிப்பு என்பது பேங்க்ஸுக்கு எத்தனை முறை புக் வேல்யூக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் கணக்கு. How many times book value the company trades at. இன்றைக்கி சொல்லணும்னா PSU பேங்க்ஸ்லாம் புக் வேல்யூலேயே ட்ரேட் ஆகுது. சில பேங்க்ஸ் புக் வேல்யூ கீழே இருக்குது. ஆனால் HDFC Bank எப்போவுமே 3லேருந்து 5 வரைக்கும் கூட ட்ரேட் ஆகிருக்கு. 3 to 5 times book value. அந்த அளவுக்கு மார்க்கெட்டுக்கு இந்த பேங்க் மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்குது. வளர்ச்சி சார்ந்து high growth at the same time low NPAs, இது ஒரு ட்ரீம் காம்பினேஷன் இன்வெஸ்டர்ஸ்க்கு. அதனால தான் இந்த புக் வேல்யூவோட பல மடங்கு அதிகமாக இந்த நிறுவன மதிப்பு இருந்து வந்தது. இந்த நிதி ஆண்டில் அது சற்றே ஆட்டம் கண்டதுனால தற்போது HDFCயினுடைய ப்ரைஸ் டு புக் 3 வரைக்கும் வந்திருக்கு. இது அந்த ப்ரைஸ் டு புக் ரேஞ்சிலே லோவர் எண்டுக்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த சில நாட்களாக கூட மார்க்கெட் திறந்த உடனே HDFC bank ஷேர்ஸை FIIs விற்றுக்கிட்டே இருந்தாங்க. இப்பவும் இதை விற்பார்கள் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு காரணம் வரும் காலாண்டுகளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு கவலை. இந்த கவலை இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் FIIs எப்படி HDFC பேங்கை பார்க்குறாங்கிறத நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். முதல்ல ரிசல்ட்டினுடைய ஹைலைட்ஸை பார்ப்போம். நெட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம் 13% கூடி 18,433 கோடியாக உயர்ந்திருக்கிறது. அடுத்தது பேலன்ஸ் ஷீட்டினுடைய சைஸ், இது பேங்க்ஸுக்கு ரொம்ப முக்கியமானது. 17.2% இன்க்ரீஸ் ஆகி 19,38,286 கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அடுத்தது டெபாசிட்ஸ் தானே பேங்க்குக்கு ரொம்ப முக்கியம். 13.8% இன்க்ரீஸ் ஆகி 14,45,918 கோடியாக உயர்ந்திருக்கிறது. அடுத்தது பேங்க்ல நம்ம வச்சிருக்கிற பணம், காசா என்று சொல்லக்கூடிய கரண்ட் அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட் கணக்கு, அதில் 6,81,214 கோடி ரூபாய் HDFCயில் இருக்கு. இதுல சேவிங்ஸ் பேங்க்ல மட்டும் 4,71,029 கோடி ரூபாய் இருக்கிறது. கரண்ட் அக்கௌண்ட்ல 2,10,195 கோடி ரூபாய் இருக்கு. கரண்ட் அக்கௌண்ட்ல இவ்வளோ பணமா? ஏன்னா அதில் வட்டியும் கிடைக்காது, ரிட்டர்னும் கிடைக்காது. ஆனால் அந்த அளவுக்கு Business பணம் பேங்க்கு கிட்ட இருக்கு. ஸோ 6,81,000 crores அவங்கள்ட்ட காசாலே இருக்கு. கார் என்று சொல்லக்கூடிய கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ, இது வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். RBIயினுடைய சட்டங்கள் படி பேங்க்ஸ் மினிமமாக ஒரு கார் வைக்கணும். இந்த பேங்க்குக்கு 11.7% இருக்கணும் கார். ஆனால் இருக்கிறது 19.5%. இதுக்கு அர்த்தம் என்னவென்றால் வருங்கால வளர்ச்சிக்கு தேவையான பணம் இந்த பேங்க்கு கிட்ட நிறைய இருக்கு. ஸோ கேபிட்டல் ரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் HDFC பேங்க்குக்கு வராது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவங்க கேபிட்டல் ரைஸ் பண்ணாமல் வளர முடியும் அப்படிங்கிறது. ஸோ ஒருவேளை ஸ்டாக் மார்க்கெட் ஆட்டம் கண்டா கூட இந்த பேங்க் ஸ்டெடியாக க்ரோ ஆகிட்டே இருக்கும். இது இந்த பேங்கினுடைய ஒரு தனித்துவம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மார்க்கெட்ஸ் நல்லா இருக்கும்போது எப்போவுமே பணத்தை ரைஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு Economy கீழே இருக்கும்போது வளருவாங்க. இதனால ரெண்டு விஷயம் நடக்குது. Economy கீழே இருக்கும்போது அங்கே அவங்க ரிஸ்க் குறையுது, நல்ல கஸ்டமர்ஸ் அவங்க தேடி பிடிக்கிறாங்க. ரெண்டாவது, Economy வளரும் போது அதுக்கு தேவையான க்ரோத் கேபிட்டலை எப்போவுமே அவங்க கையில் வச்சிருக்கிறதுனால மற்றவங்களோட அவங்களால பெட்டராக வளர முடியுது. ஸோ இந்த ட்ரைட்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் கவனம் கொள்ள வேண்டியது. அடுத்த கட்டம், என்ன எதிர்பார்த்தாங்க மார்க்கெட், என்ன கிடைச்சது? முக்கியமாக இந்த பேங்க் பற்றின எதிர்பார்ப்புகளில் NPA எப்படி இருக்குது, வாராக்கடன்கள் அதிகரிக்கிறதா, ஸ்லிப்பேஜஸ் அதிகமாக இருக்கிறதா, அப்புறம் எப்படிப்பட்ட கிரெடிட் கார்டு வளர்ச்சி இருக்கிறது, இதெல்லாம் தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஓவராலாக பார்த்தாக்கா ப்ராஃபிட் க்ரோத், பேட் க்ரோத் என்று சொல்லக்கூடியது எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமாக வந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணது 14% தான், கிடைச்சது 18%. ஆனால் இந்த பேங்க் ரொம்ப நாளைக்கு 30% கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆச்சு, அப்புறம் 25% க்ரோ ஆச்சு, அப்புறம் 20% க்ரோ ஆச்சு, இப்போ அங்கேருந்து கொஞ்சம் இறங்கி 18%க்கு வந்திருக்கு. 18லேருந்து மறுபடியும் இந்த பேங்கினுடைய ப்ராஃபிட் க்ரோத் 20%க்கு போனாலே மார்க்கெட் அதை கொண்டாடும் என்று கூட நான் சொல்வேன். அடுத்த விஷயம், இந்த கிராஸ் NPAங்கிறது 1%க்கு கீழே இருந்தது, செப்டம்பர் குவார்ட்டரில் ஏறிச்சு, 1.3 வரைக்கும் போச்சு. இந்த குவார்ட்டர் அதே தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் டிசம்பர் குவார்ட்டரில் இருந்ததை விட இது கணிசமாக அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஒரு பேட் குவார்ட்டர்லேருந்து அதிகமாகாமல் ஃப்ளாட்டாக இருக்குது. இனி வரும் குவார்ட்டர்ஸில் இது குறைஞ்சதுன்னா மார்க்கெட் இன்னும் கான்ஃபிடென்ஸை கெயின் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். நெட் NPAவும் சென்ற ஆண்டு இருந்ததை விட அதிகமாக தான் இருக்குன்றது சொல்லணும். சென்ற ஆண்டு ஒன்றுமே இல்லை, இந்த ஆண்டு 0.37%. இதுவும் செப்டம்பர் குவார்ட்டரோட அதே லெவலில் கிட்டக்கிட்ட இருக்குது, ரொம்ப அதிகரிக்கலை. அதனால் இந்த பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கக்கூடிய ஸ்லிப்பேஜஸ் இன்னும் மோசமாகாமல் ஓரளவுக்கு அவங்க தடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வருவாயை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கிறது. இந்த நிறுவனம் தொடர்ந்து வளரும், லாபகரமான வளர்ச்சியை அடையும். பொருளாதாரம் மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்பும்போது இந்த நிறுவனத்தினால் அந்த எக்கனாமிக் குரோத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நல்ல வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். ஸோ கடன் கொடுப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது, பணம் கையிருப்பு இருக்குது. இந்த பேங்க்னால கேபிட்டலில் சீப்பாக ரைஸ் பண்ண முடியுது. இந்த நிறுவனத்தினுடைய வேல்யூவேஷன் பார்த்தாக்கா அது ஹிஸ்டாரிக் ரேஞ்சில் லோயர் எண்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த நிறுவனத்தினுடைய ரிசல்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இது எல்லாம் இருந்தால் கூட FIIs இந்த பேங்க்கை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் most important investment variable. FIIs நெகட்டிவாக இருந்தாக்கா இந்த பேங்க் இன்னும் கொஞ்ச நாளைக்கு லோவர் வேல்யூவேஷன் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகும். எப்போ FIIs உடைய செல்லிங் நிற்குதோ அந்த லெவலில் இந்த பேங்க் ஸ்டெபிலைஸ் ஆகி மறுபடியும் மதிப்பை கெயின் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ FII பிஹேவியரை நம்ம க்ளோஸாக பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். எது எப்படியோ இந்தியாவினுடைய மிஸ்டர் கன்சிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தகுதியை இந்த பேங்க் பெற்றிருக்கிறது. இந்த நிறுவனம் ஒரு பெரிய லீடர்ஷிப் சேஞ்சை கடந்த 2 ஆண்டுகளில் பார்த்துச்சு. அந்த லீடர்ஷிப் சேஞ்ச் ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போது இருக்கக்கூடிய புதிய MD தன்னுடைய இடத்தை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டு வளர்ச்சிக்கு தயாராக்கி கொண்டிருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த வளர்ச்சி வரும்போது நிச்சயமாக பங்குச்சந்தை இதை கொண்டாடும். HDFC Bank அடுத்த காலாண்டில் என்ன செய்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.